ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இப்போது இன்றைக்கி ஒரு பதிவு பார்த்தேன்ப்பா நான். குழந்தைகள் நன்னா படிக்கணும் அப்படின்னாக்க ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை பார்த்தா குழந்தைகள் நன்னா படிக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த லாஜிக் எனக்கு புரியலை. அதை வந்துட்டு ஆமை ஆக்சுவலி அந்த பொருள், அது ஆமை வந்துட்டு வெற்றி பெற்றது. ரொம்ப பொறுமையாக இருந்து முயல் கிடு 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 கிடுன்னு வந்து அது கடைசியில் இதுவாக அப்படி தோற்று போயிடுத்து. பட் ஆமை வந்துட்டு நல்லா ஸ்லோவாக பதுவாக அழகாக வந்து அது வெற்றி அடைஞ்சிடுத்து அப்படிங்கிற கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம ஒத்துக்கலாம். பட் அதை பார்த்தா நன்னா படிப்பான் அப்படிங்கிற லாஜிக் தான் எனக்கு என்னன்னு புரியல. பட் அதோட ரேட்டு 300 ரூபாயோ என்னமோ, இதை எல்லாரும் வாங்கிக்கலாம், அதை எதிர்க்க வச்சுக்கோங்க நீங்கள் படிப்பேல் அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு இது அந்த அளவுக்கு, பட் நிறைய பேர் இதை பார்த்துருக்கா, பார்த்துக்கிட்டே தான் இருக்கா. நான் போட்டதுலேருந்தே பார்க்குறேன். பட் நேக்கு அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இது உண்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த ஆமை அப்படின்னா கூர்ம அவதாரத்தை கூட சொல்லலாம். கூர்ம அவதாரம் அவர் எதற்கு எடுத்தார் அப்படின்னாக்க, இவர் துர்வாசக முனிவர் வந்துட்டு ஒரு வாட்டி தேவேந்திரனை பார்க்க போகும் பொழுது அவர் ஒரு மாலையை கொடுக்கிறார். தெய்வத்தன்மை மிகுந்த மாலை அது. அது அவர்கிட்ட அதை தேவேந்திரன் வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப அவன்கிட்ட வந்துட்டு கற்பக விருட்சம் இருக்கு, காமதேனு இருக்கு, ஐராவதம் வெள்ளை யானை இருக்கு, ஏகப்பட்ட செல்வங்கள், அவரோட தேவேந்திரன் அழகு யாருக்குமே வராது. ஸோ இது எல்லாம் இருக்கிறதுனால அந்த மாலையை கொஞ்சம் அவமதித்து இவர்கிட்ட போட்டுறார், இந்த ஐராவதம் யானைக்கு போட்டுறார் அவர். அந்த யானை அதை வந்துட்டு கீழே போட்டு மிதிச்சுடுறது. அதனால இவர் கோச்சுக்கின்ற உன்னுடைய அகந்தை ஃபுல்லாக அழியட்டும், உங்ககிட்ட இருக்கிற அத்தனை செல்வங்களும் தொலைஞ்சு போகட்டும், உன்னுடைய அழகு எல்லாம் போய் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுங்கோ, சக்தி இழந்து போங்கோன்னு சொல்லி சபிச்சுடுறார் அவர். அதனால அவ அத்தனை பேரும் ஒண்ணுமே இல்லாம போய் நேர பிரம்மாட்ட வந்து முறையிடுறா. பிரம்மதேவர் என்ன சொல்றாருன்னா, இது இவர் துர்வாசக முனிவரே கோச்சுட்டாருன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, வாங்க மகாவிஷ்ணுட்ட போலான்னு சொல்லி தேவர்களை அழைச்சுக்கிட்டு மகாவிஷ்ணுட்ட போறார் அவர். மகாவிஷ்ணு என்ன சொல்றார் அப்படின்னா, உங்களுடைய அழகு அத்தனையும் ஒட்டு மொத்தமாக்கி அடியில வச்சிருக்கார், கடலுக்கு அடியில இருக்கு, கடலை கடைஞ்சு தான் நம்ம அதை எடுக்கணும் அப்படிங்கிறத அப்படின்னு அவளை எல்லாருமா சேர்ந்து பேசி அப்போ வந்துட்டு மந்திர மலையை அவளையே கொண்டு வந்து மந்திர மலையை நடுவில் வச்சு ஒரு பக்கம் வந்து அசுர இவர் தேவர்கள் ஃபுல்லாக அதை வந்துட்டு ஆதிசேஷன், கார்கோடகன், வாசுகி எல்லாரையும், வாசுகிங்கிற பாம்பை எல்லாரையும் கூட்டின்னு வந்து கடையிறாத. கடையும் பொழுது இவர்களுக்கு சக்தியே இல்லையே, அதனால சக்தி இழந்ததுனால தேவர்களால் கடைய முடியலை. அதனால அசுரர்களையும் கூப்பிட்டு உங்களுக்கு அமிர்தம் கிடைச்சா உங்களுக்கும் பாதி தரேன் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட பேரம் பேசி அசுரர்களையும் ஒரு பக்கமாக வரவழைச்சு, ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் இவா, ரெண்டு பக்கமாக அவ வந்துட்டு கடையிறா. அந்த மந்திர மலையை கடைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கமாக அது சாயறது. அது சாயறதுனால இவாளால் தேவர்களால் சுத்தமாக அதை அட்ஜஸ்ட் பண்ணி அவளால் அந்த இழுத்து கடையவே முடியலை. அதனால சோர்ந்து போயிடுறா. அந்த மலை வந்துட்டு சாயாமல் இருக்கிறதுக்காக அவர் கூர்ம அவதாரம் எடுத்து அவர் கீழே போய் நிற்கிறார். அப்படியே அந்த மலைக்கு மேல் அவருக்குடைய ஆமை அவதாரம் எடுத்து கீழே போகிற ஆமைக்கு ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓட்டுக்கு மேலே அந்த மலை, அந்த மந்திர மலையை வந்து நிற்கிற மாதிரி பண்ணியிருக்கா. அந்த மாதிரி அவர் போய் நின்று அந்த மலையை கொண்டு வந்து அங்கே இப்போ கடைங்கோங்கிறார். அழகாக அது சாயாமல் கொள்ளாமல் அது நன்னா இவ கடைஞ்சு அமிர்தம் வருது. அதுக்கப்புறம் அந்த விஷமாறுது. அந்த விஷத்தை முதல்ல சிவபெருமான் அருந்துறார். அதுக்கப்புறம் இவ எல்லாரும் குடிக்கிறா. அப்புறம் இவர்களுக்கு அழகு வந்து விடுறது. இது எல்லா கதையும் உங்கள் எல்லாருக்குமே மேபி தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கதைக்கும் இவ படிப்பா அப்படிங்கிறதுக்கும் என்ன அர்த்தம்னு தெரியலை. அப்போ இவ என்ன சொல்றா, உங்களுடைய அகந்தை எல்லாம் போகணும், எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும் அகந்தை எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் ஒரு நாடகம் மாதிரி தான் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பண்ணினோம். இப்போ உங்களுக்கு இழந்ததெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அமிர்தத்தை கொடுக்கிறா. அவ எல்லாரும் குடிக்கிறா, அவ எல்லாரும் நன்னாயிடுறா. ஸோ அகந்தை அதெல்லாம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதையே தவிர இதை படிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே எனக்கு இதில் தெரியலைமா. ஸோ மேபி எல்லாரும் நன்னா படிங்க, நான் படிக்கப்படாதுன்னு நான் சொல்லலை. இதை பார்த்தா படிப்பு வரும் அப்படிங்கிற லாஜிக்கு ரொம்ப தப்பு இல்லையா? அது வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. ஆமை விளக்கு ஆற்றுல ஏற்றலாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா பெருமாளே வந்து இருக்கா மாதிரி விசேஷம். நான்லாம் நல்ல நாள் சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, இந்த பங்குனி உத்திரம் எல்லா நல்ல நாளைக்குமே அதுனா பெருசாக இருக்கும் நம்ம ஆற்றுல. அதில் நிறைய எண்ணெயை ஊற்றி ஃபுல்லாக ராத்திரி சாயங்காலம் 6:30 7 மணிக்கு ஏற்றினோன்னா மறுநாள் காத்தால 8 மணி வரைக்கும் அது எரியும். ஸோ அந்த மாதிரி விளக்கு நம்ம ஆற்றுல இருக்குது. அது எல்லாருமே ஏற்றினா ரொம்ப விசேஷம். ஆமை விளக்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க, வாங்கி ஆற்றுல ஏற்றுங்கோ. 11 நாளையிலே ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா அவ்வளவு சக்தி அந்த விளக்குக்கு இருக்குது. ஸோ இவர் மகாவிஷ்ணுவே அந்த விளக்கில் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. துளசியை ஆற்றுல வச்சுட்டு அந்த விளக்கை வந்துட்டு அந்த இவரை துளசிக்கு காமிச்சிட்டு உள்ளே கொண்டு போய் நீங்கள் வைங்கோலேன், மகாவிஷ்ணு வாசல்லேருந்து உள்ளே கூட்டின்னு போகிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அப்பேற்பட்ட சக்தி அந்த ஆமை விளக்குக்கு இருக்குது. அதை விட்டுட்டு அந்த பொம்மையை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க, ஆமை பொம்மை. இதை சாப்பிட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு படிப்பு நன்னா வரும், குட்டிகள் நன்னா படிக்கும் அப்படின்னாக்கா, குட்டிகள் வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் எதுலேயும் போகாமல் உட்காந்துட்டு படித்தாலே நன்னா படிக்கும்பா. அதுங்களுக்கு அழகாக நல்ல புத்தியை சொல்லி கொடுத்து நீங்கள் படிங்கோடான்னா படிக்கும். அதை விட்டுட்டு இதை வாங்கி வச்சுட்டு இதை பார்த்தா குட்டிகளுக்கு நன்னா படிக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு சரியாக படலை. பட் மேபி எல்லாரும் படிக்கிறவ நன்னா படிங்கோ, சந்தோஷமாக இருங்கோ, அதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை. இந்த கதைக்கும் அதுக்கும் ஒரு லாஜிக்கே இல்லை. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஆமாம், விளக்கு ஆற்றுல வாங்கி வைங்கோ, அத்தனை விசேஷம். மகாவிஷ்ணுவே ஆற்றுக்கு வருவார். மகாவிஷ்ணு ஆற்றுக்கு வந்துட்டாருனாக்கா அத்தனை பேரும் வந்துடுவா. பிரம்மா வந்துடுவார். பிரம்மா வந்தாச்சுன்னா சரஸ்வதி தேவி ஆற்றுக்கு வந்துடுவா. சரஸ்வதி தேவி வந்தால் குட்டிகள் படிக்காதா? கண்டிப்பாக நன்னா படிக்கும் எல்லாம். ஸோ அதனால அந்த மாதிரி விளக்கு ஏற்றி ஆற்றுல வைங்கோ. துளசிக்கு அதுவும் துளசி இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த ஆமை விளக்கை ஏற்றி விட்டு அந்த துளசி கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை அந்த விளக்கை வாசலில் கொண்டு வந்து வச்சேன்னா அதை விட விசேஷம் வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கோ. அதை விட்டுட்டு ஆமை பொம்மையை வாங்கி வைங்கோ, அது 400 ரூபா 500 ரூபா. அதுக்கு பதில் விளக்கை வாங்கி ஆற்றுல ஏற்றுங்கப்பா. ஒரு 500 ரூபாய்க்கு பித்தளை விளக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அழகாக அந்த விளக்கை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த விளக்கை வாங்கி ஆற்றுல விளக்கேற்றுங்கோ. உங்களுக்கு அது பாட்டுக்கு அந்த விளக்கு எரிய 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 ஆற்றுல நன்மை மட்டும்தான் நடக்கும், கெடுதலே நடக்காது. அதை விட்டுட்டு அந்த பொம்மையை வாங்கி வச்சுக்கிட்டு அதை பாருங்கோ, எனக்கு நன்னா படிப்பு வரும் குட்டிகள் அப்படிங்கிறத லாஜிக்கு எனக்கு அந்த அளவுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோப்பா, நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கோ, லைஃப் ரொம்ப நன்னா இருக்கும்.